ஓம் சரவண பவ. அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்ம வணக்கங்கள். வருகின்ற மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நம்மளுக்கு வந்து இந்த சனி பெயர்ச்சி வருது அப்படின்னு விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். சனி பெயர்ச்சி ஆகும்போதுதான் எல்லாரும் வந்து ஆவலோடு எதிர்பார்க்கும். ஏன்னா அவர் கால சக்கரத்தின் பத்து பதினொன்னு கூடியவர். அவர் பெயர்ச்சி ஆகும்பொழுது நம்ம செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ற பலன்களை தரவிருக்கிறார். நமக்கு என்ன நம்ம பூர்வ புண்ணிய பலமா இருக்கா, ஐந்தாம் இடம் ஒன்பதாம் இடம், இந்த இடங்கள்லாம் வலிமையா இருக்கும்போது எந்த சூழல்லையும் சிறப்பா கடந்து வந்தோம். எந்த சூழல்லையுமே சனி பெயர்ச்சி ஆகுதுன்னு நம்ம பயப்படவே வேண்டாம். ஏன்னா சனி வந்து ஒரு பாவம் தொட்டு வரும் பொழுது அந்த பாவத்துல வந்து நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து ரெடி பண்ணி தர போறாரு அப்படின்னு வந்து நம்ம எடுத்துக்கலாம். சனி கொடுத்தால் தடுப்பவர் எவர்னு சொல்லுவாங்க. அந்த சனியானவர் நமக்கு நன்மை செய்தாலும் நம்ம வந்து வாங்கிக் கொள்ளணும். அவரே நம்மளுக்கான ஒரு சாதகமில்லாத பலன்களை செய்யும் பொழுது அதை தாங்கிக் கொள்ளக்கூடிய ஒரு பக்குவத்தை கொடுக்க இறைவனை தான் நம்ம பற்றி கொள்ளணும். ஏன்னா கர்மாவை இந்த ஜென்மத்திலேயே வந்து நம்ம வந்து அனுபவித்து விடணும். ஏன்னா இன்னும் இன்னும் அடுத்த சந்ததிகளுக்கு வந்து கடத்தி கொண்டு போகக்கூடாது. என்ன பண்ணமோ அதை சார்ந்து நம்ம வந்து ஒரு பிரச்சனையை வந்து ஆஸ் யூஷுவலா வந்து நம்ம வந்து ஃபேஸ் பண்ண போறோம். அதையெல்லாம் கடந்து வருவதற்கு இந்த சனி பெயர்ச்சி நமக்கு எப்படி வந்து பலன்களை அளிக்க இருக்குது என்பதை இந்த பதிவுல காணவிருக்கிறோம். அன்பர்கள் வந்து பதிவினை வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்கள் வாழ்வை வந்து வளமாக்கி கொள்வதற்கு இந்த சனி பெயர்ச்சியால் நம்ம வந்து எப்படி வந்து கையாளலாம் என்பதை அறிந்து உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளலாம். இந்த சனி பெயர்ச்சி எப்படிப்பட்ட பலன்களை இருக்கு? பஞ்சம சனி உங்களுக்கு வந்து நல்ல ஒரு அம்சமான பலன்களை வந்து தரவிருக்கிறார். அவர் பார்க்கக்கூடிய இடங்கள் ஏழு பதினொன்னு ரெண்டு. தொழில நல்ல வருமானம் இருக்கும், தொழில நல்ல மாற்றம் இருக்கும், தொழில அலைச்சல் திரிச்சல் கூடுதல் வேலை பளு இதெல்லாம் இருந்தாலுமே லாபம் நிச்சயம் உண்டு. தொழில இது வரைக்கும் லாபமே இல்லான்றவங்களாம் இப்ப மன நிறைவான லாபங்களை நீங்க வந்து பெற்றுக்கொள்வீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து மூன்று நாலு கூடையவர் ஆயிட்டாரு. உங்களுடைய ஒவ்வொரு முயற்சியும் நீங்க போட்ட எல்லா முயற்சியிலும் எப்பயோ போட்ட முயற்சிகளுக்கு கூட இப்ப வந்து நல்ல பலன் கிடைக்கும். உங்களுடைய ஆழ்மன எண்ணங்கள் விருப்பங்கள் எல்லாத்தையும் வந்து அவரு ஃபுல்ஃபில் பண்ண தரத்துக்கு வந்திருக்காரு. சனி கொடுத்தால் தடுப்பவர் அவர் பார்த்திருப்பாரு, உங்களை டெஸ்ட் பண்ணிருப்பாரு. அர்த்தாஷ்டம சனியில விலகுவதே உங்களுக்கு வந்து ஒரு பெரிய ரிலீஃப் அப்படின்னு வந்து சொல்லலாம். இது வரைக்கும் இருந்த அனைத்து தடைகள் தகர்க்கப்பட்டது, கைகள் கட்டப்பட்டு எங்களை நாங்க வந்து ரொம்ப ஒரு செயல்பட முடியாத நிலையில் இருந்தோம் அப்படின்றவங்களுக்குலாம் இப்ப வந்து ஒரு அருமையான ஒரு செயல்பாடான ஒரு காலகட்டம் அப்படின்னு வந்து சொல்லலாம். தடைகள் நீங்கினாலே நம்ம ரொம்ப வேகமா செயல்படுவோம் இல்லையா? சித்தம்ன்ற அந்த ஐந்தாம் இடத்துக்கு வந்து வந்துருவாரு. அப்ப நம்ம குழப்பம் இல்லாம சிந்தனையை தெளிவா வைத்து நம்ம முடிவெடுத்துட்டா மட்டும் போதும், ஒரு சந்தேகம் இல்லாம வாழ்க்கையில மிகப்பெரிய உச்சத்தை அடைஞ்சிடலாம். கணவன் மனைவி விஷயத்துல ரொம்ப கவனம் வேணும், ரொம்ப பொறுமை வேணும். அவங்கள வந்து ஒரு சாஃப்டாக எதிர்த்தரப்பை வந்து நம்ம க-, கையாளணும். ஒரு உறவு பாண்டிங் வந்து ஸ்ட்ராங் ஆகணும்னா நம்மளுக்கு என்ன பண்ணுவோம், நம்ம ஒரு பிரச்சனை வரும்பொழுதுதான் அப்ப தெரியும் நம்ம கணவன் யாரு மனைவி யாருன்னு. அத வந்து இது பண்றதுன்னா அவருடைய பார்வை வந்து ஏழாம் இடத்துல விழுது. பதினொன்னுல வந்து விழக்கூடிய பார்வை உங்களுக்கு லாபத்தை நம்ம எதிர்காலத்துக்காக வருமானம் தாராளமாக வரும். ரெண்டை பாக்குறதுனால நித்திய வருமானம், நிரந்தர வருமானத்தையும் கொடுத்துருவார். தொடர் வருமானம் உண்டு அப்படின்னு சொல்லியாச்சு. அந்த வருமானத்தை நீங்க எப்படி வந்து எதிர்காலத்திற்காக ஒரு நீண்ட காலத்திற்காக சேமித்து வைக்கிற மாதிரி செலவு போக மீதியும் வந்து நம்ம சேமித்து வைக்கக்கூடியதாக இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான செலவாக இருக்கும். திடீர் அதிர்ஷ்டம், வேலை வாய்ப்பு, வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, வெளிநாட்டுல ஒரு பிஆர் கிடைக்கிறது, மாணவர்களுக்கு எதிர்பார்க்காத ஒரு வேலை வாய்ப்பு எல்லாம் கிடைக்கிறது, உங்களை வந்து நீங்க வந்து நிரூபிக்கக்கூடிய காலம். நிறைய இந்த காலகட்டம் வந்து பொறுமை, சகிப்புத்தன்மை, விடாமுயற்சி இதை மட்டும் வைத்துக் கொள்ளுங்க. குலதெய்வ கோயிலுக்கு போய் நீங்க வந்து ஒரு பிரார்த்தனை செய்து வரும்பொழுது உங்களுடைய அனைத்து விஷயங்களும் ரொம்ப சிறப்பா இருக்கும். ஒரு சிலர்லாம் வந்து யூக வணிகத்தெல்லாம் போடணும், நம்ம வந்து அதை வந்து செயல்படுத்தணும் அப்படின்லாம் வந்து நினைப்பீங்க. அதெல்லாம் வந்து கொஞ்சம் பார்த்து உங்களுக்கு அந்த வாய்ப்புலாம் உங்களுக்கு சாதகமா இருக்கா என்பதை பார்த்து தான் வந்து முடிவு பண்ணணும். மற்றபடி உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய திறமை, உங்களுடைய செயல்பாடு இதெல்லாம் சிறப்பாக இருக்கும்பொழுது உங்களுக்கு மன நிறைவான செயல்களே ஏற்படும்னு சொல்லலாம். திருமண தடை இருந்ததுமா, ஒரு ரிலேஷன்ஷிப்ல பிரச்சனை இருந்ததெல்லாம் நீங்கிறது, அதே போல எதிர்த்தரப்பு ஒரு பார்ட்னர் கிட்ட ஒரு பிரச்சனை இருந்ததெல்லாம் ஒரு நீங்கிறது. ஏழாம் இடம் வந்து தொழில் பார்ட்னர், நம்மளுக்கு வந்து லைஃப் பார்ட்னர், சமுதாயத்துல நம்மளுக்கு இருக்க பேர் புகழ் அங்கீகாரம் இதெல்லாம் இதெல்லாம் நம்ம எப்படி நடந்துக்கிறோம், நம்ம எப்படி நடந்து நம்ம லைம் லைட்ல வரோன்றதெல்லாம் நம்மளுடைய செயல்பாடுகள் தான் நம்மளை வந்து காட்டும் அப்படின்னு சொல்லலாம். இது வரைக்கும் வேலையே இல்லாதவங்க கூட ஒரு பத்து பேரை வச்சு வேலை வாங்குறதுக்கு தொழில் முன்னேற்றம் சிறப்பாக இருக்கும். கமிட்மெண்ட்ஸ்ல, வாய் வார்த்தையில, பணம் கொடுக்கல் வாங்கல் கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருப்பது விருச்சிகத்துக்கு சிறந்தது. ஏன்னா விருச்சிகம் வந்து இலகிய மனது, அது எல்லாருக்குமே எடுத்து கொடுக்கும். அதனால இந்த காலகட்டம் ஆஹ் உண்மையா கஷ்டப்படுறவங்களுக்கு நீங்க உதவி பண்ணி ஆஹ் அந்த ஒரு நல்ல பலன்களை எல்லாம் முழுமையா பெற்றுக்கொள்ளுங்க. தேவையில்லாத இடத்துல பணத்தை விரயம் பண்ணிட்டு நீங்க அந்த இடத்துல மட்டும் நம்ம லேக் ஆகிடக்கூடாது. சனிக்கிழமை தோறுமோ இல்ல நீங்க பிறந்த கிழமை தோறுமோ அன்னதானம் செய்யும் பொழுது அது ஃபுல் மீல்ஸாவே தாராளமா வாங்கி கொடுங்க. ஏற்கனவே நீங்க வந்து கொடை வள்ளல்கள் தான் சொல்லணும். அதுல வந்து ஒரு இருபத்தோரு ரூபாய் மேல பணம் வைத்து ஆஹ் நம்ம வந்து ஒரு வாட்டர் பாட்டில் தண்ணி, எலுமிச்சங்காய் ஊறுகாய் வைத்து கொடுக்கும் பொழுது உங்க வாழ்க்கையில வந்து மிகப்பெரிய ஏற்றங்களையும் மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் கண்கூடாக காணலாம். விருச்சிக ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு வந்து ஒரு பொருளாதாரத்தை சார்ந்த முன்னேற்றத்தை தரப்போகுதா, இல்ல வந்து உங்களுக்கு உறவுகள் சார்ந்து செயல்பட போகுதா என்பதெல்லாம் உங்க சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். விருச்சிக ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.